வணக்கம். இந்த மாதிரி நீர் தொட்டி கட்டணும் அப்படின்னா தண்ணி வந்து மேட்டு பகுதிகளிலிருந்து கீழே வந்து பள்ளத்துக்கு வந்து எல்லா பகுதிகளுக்கும் நீர் பாய்ச்சறதுக்காக இந்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து தண்ணி இல்லைன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதில் வந்து மல்டிபிள் யூஸாக பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து மீனும் வளர்க்குறாங்க. இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருங்கல் வந்துட்டு வச்சு சுற்றி வந்து சிமெண்ட் போட்டு நல்லா வந்து சுற்றி வளர்த்துருக்காங்க. இது வந்து மேடான பகுதியில் வச்சு வளர்த்துருக்கிறதுனால வந்துட்டு மீன் வளர்க்குறதுக்கும் சரி, தண்ணி வந்து பாசங்கள் நிறையா பிடிச்சிருக்கு. இதை செடிக்கு விடுறம்போது வந்து சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த தொட்டி ஃபுல்லாக நம்புனா வந்து கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பக்கம் பாயுமா. இன்றைக்கி தோட்டத்துக்கு சைடு வந்து வரலான்னு சொல்லி வந்தாச்சு. தட்டையெல்லாம் அறுத்து காய வச்சுருக்குறாங்க. இது மழை காலத்தில் வந்துட்டு தின்பண்டங்கள் கிடைக்காத போது ஆடு மாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. மொத்தமாக படப்பு மாதிரி போட்டு எடுத்து வச்சுருவாங்க. எப்பயுமே வீட்டை சுற்றி வந்து தோட்டத்தோட வீடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழை, முருங்கை மரம், வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா போட்டிருக்குறாங்க. தோட்டத்துக்குள்ளே வந்து தென்னங்கல் இறக்குறதுக்காக வந்து சட்டியை வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. இப்போ சீசன் இல்லாதனால அப்படியே விட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து இந்த தென்னங்கல்ல வந்து இந்த சட்டியில் ஒவ்வொரு மரத்துலேயும் கட்டி கட்டி தென்னங்கல் வந்து இறக்குவாங்க. அப்புறம் ஒரு கொய்யா மரம், ஈச்ச மரம். ஈச்ச மரத்தில் வந்து பழமே இல்லை, வெறும் மரமாக தான் இருக்குது. இது வந்து கல்வாழை அழகுக்காக வச்சுருக்குறாங்க. இது செவ்வாழை, இப்போ தான் வந்து சின்ன சின்ன காய் எடுத்திருக்கு. பப்பாளி மரம் பூ எடுத்துட்டு பிஞ்சுமா இருக்குது. இப்படி வீட்டை சுற்றி வந்து ஒவ்வொரு எலுமிச்சை மரம் அது இதுன்னு சிம்பிளாக வந்துட்டு வீட்டோட வந்து தோட்டத்தோட வீடு வந்து இருக்கும்போது வந்து இயற்கை சூழல் இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. கொய்யாக்காய் இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். கொய்யாக்காய் இல்லை, பூரா வந்து இப்போ தான் பிஞ்சு விட்டுட்டுருக்கு. சின்ன சின்னதாக இருக்குது பிஞ்சு வந்துட்டு. இந்த மரம் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். விளாம்பழம் பறிக்கலான்னு வந்திருக்குறோம். இன்றைக்கி பழம் வந்து நிறையா கிடக்கு, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி டெய்லி டெய்லி விழுகும் அந்த பழம். ஏய் குட்டி பழம் இங்கே பாருங்க, சின்னதாக குட்டியாக அழகாக இருக்குல்ல. அங்கங்கே பழம் நிறையா விழுந்திருக்கு. மேலே இது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்து மரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மரம் வந்துட்டு நல்லா பெருசாக இருக்குது மரம் வந்து.
ஏ குட்டிமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? வெயில் அடிக்குதா? ஆ? வெயில் அடிக்குதா? அவளும் அங்கே தூங்கிட்டு இருக்கிறா. நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? ஆ? ஏ குட்டி, இங்கே பாருடா. அவன் கருப்பன் பாரு என்னவா பண்ணிட்டு இருக்கான், சாப்பிட்டுட்டு இருக்கிறான். ஏ குட்டி, நீ நல்லா தூங்குமா, தூக்கமா உனக்கு? இங்கே பாருடா, அவனும் தூங்கிட்டு இருக்கிறான். எல்லாம் மாத்துக்கட்டில் தூங்கிட்டு இருக்கிறீங்களா? வெயில் அடிக்குதா உங்களுக்கெல்லாம் இப்போ? ம். அவங்க அம்மாட்ட அழகாக பால் குடிச்சிட்ருக்கு போயிட்டு. அவங்க அம்மா விட மாட்றா. ட்ரை பண்ணி பார்க்குறா மெதுவாக. நம்ம எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டோம் டிஸ்டர்ப் பண்ணி. எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க மேயிறதுக்கு. ஹாய், வணக்கம்.